வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
குமரி மாவட்டம் கொல்லங்கோடு நகராட்சியில் ஏவிஎம் கால்வாய் குறுக்கே பாலம் கட்ட மக்கள் கோரிக்கை வைத்தனர். பாலம் இல்லாததால் மக்கள் மூன்று கிலோமீட்டர் சுற்றிச் செல்லும் அவல நிலை இருந்தது. இதனையடுத்து ஏவிஎம் கால்வாயின் குறுக்கே பாலம் பணி துவங்கி பதினைந்து வருடங்களாக முழுமையாக முடிவடையாமல் உள்ளது. பாலம் கட்டி முடிக்கப்படாததை கண்டித்து அப்பகுதி மக்கள் பாலத்திற்கு செல்லும் வழியில் குளம் போல் தேங்கி நிற்கும் நீரில் நாற்று நட்டு நீச்சலடித்து நூதன போராட்டம் நடத்தி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அதிமுக புறநகர் மாவட்ட அலுவலகத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாற்றுக் கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணையும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செம்மலை, ஓ எஸ் மணியன், காமராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இந்த ஆட்சியில் நான் சொன்ன மாதிரி ஒரு திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்றார். நிர்வாக திறமை இல்லை. எல்லா இலாக்காவும் தேய்ந்து போய் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த துறையும் வளர்ச்சி கிடையாது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. ஆங்காங்கே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை தீர்வு காண்பதற்கும் இந்த ஆட்சியில் ஒரு திறமை கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது, இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம். போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேண்டும் என்றுதான் நீங்க சொன்ன பாலம், அது இல்லாத பல்வேறு பால பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகள்லாம் நிறைவு பெற்று மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது திறந்து வைத்தார்கள். நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலே திறந்து வைத்தேன். இது அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம். அதனாலதான் வேனில கிடப்பில் போட்டிருக்கிறாங்க. ஆக ஒரு திட்டத்தை முடித்தால் உடனடியாக மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இந்த ஆட்சியில் அதெல்லாம் கவனிப்பு கிடையாது. அவருடைய நோக்கமே வேற. எந்தெந்த துறையில எவ்வளவு கொள்ளையடிக்கலாம் என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய திட்டம்.
கேரளாவிலிருந்து இறைச்சி மற்றும் மருத்துவ கழிவுகளை வாகனங்களில் கொண்டு வந்து குமரி மாவட்ட பகுதிகளில் கொட்டுவது தொடர்கதையாக உள்ளது. இதனை சில கட்சிகள் தடுக்க முயன்றனர். சோதனைச் சாவடிகளில் போலீசாருக்கு லஞ்சம் கொடுத்து லாரியை குமரி மாவட்டத்திற்கு கொண்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் படந்தாலுமூடு பகுதியில் இறைச்சி கழிவுகளை ஏற்றி வந்த கண்டெய்னர் லாரியை களியக்காவிளை பேரூராட்சி அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். கண்டெய்னர் டிரைவர் தப்பியோடினார். இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர், பண்பொழி, மேக்கரை பகுதிகளில் விவசாய நிலங்களை காட்டு யானைகள் சேதப்படுத்தி வருவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் கடையநல்லூரில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் காட்டு யானைகள் புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்தின. விவசாயிகளால் யானைகளை விரட்ட முடியவில்லை. இதனை அடுத்து வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். வனத்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் இணைந்து யானைகளை காட்டுப்பகுதிக்குள் விரட்டினர். இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டுமென விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருப்பத்தூர் அடுத்த சிவராஜ்பேட்டை பகுதியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. இப்பகுதியில் கழிவுநீர் கால்வாய் வசதி முறையாக இல்லாததால் காலி இடத்தில் கழிவுநீர் தேங்கியுள்ளது. இதுகுறித்து பலமுறை நகராட்சிக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் அரசு பஸ்ஸை சிறைப்பிடித்து மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் மறியல் கைவிடப்பட்டது. மறியலால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இங்க வந்துட்டு எந்த ஒரு அடிப்படையான வசதிகளும் இல்ல. காவ வந்து இங்க இருந்து அந்த ஸ்கூல் ஜானகி பொன்சாமி ஸ்கூல் வரையும் ஹாஸ்பிட்டல் கழிவு கழிவு குப்பைங்க, அப்புறம் நகராட்சிக்காரங்களே இங்க வந்து வாரிட்டு எல்லாம் கொண்டு போய் அங்கதான் கொட்டுறாங்க. இங்க இருந்து லாஸ்ட் வரையும் நம்மளால சுவாசிக்க முடியல. இந்த இங்க இருக்கிற நான் சிவராஜ்பேட்டையிலே இருபது பொம்பளைங்களுக்கு கால்ரா வந்திருக்குது. குடி குடிக்கிற தண்ணியில வந்து மோரி தண்ணி கலந்து வருது. நாங்க எத்தனையோ வாட்டி சொல்லிட்டோம், மனு கொடுத்துருக்குறோம், யாரும் சரியானபடி நடவடிக்கை எடுக்கல. நகராட்சி ஆணையரும் கலெக்டரும் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்கணும். காவா வந்து எங்களுக்கு கட்டி கொடுக்கணும். ரோடு வந்து சரியில்லை. உள்ள வந்துட்டு பத்து வருஷமா ரோடு போடுறேன் போடுறேன்றாங்க, யாரும் வந்து போட்டு கொடுக்கல. அந்த டைமுக்கு வந்துட்டு மட்டும் பேசிட்டு போறாங்க எல்லாருக்கிட்டையும், அதுக்கப்புறம் வர்றதில்லை யாரும். அதனால வந்து நாங்க கை கும்பிட்டு கேக்குறோம், எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி செஞ்சு கொடுங்க.
திருச்சி மாவட்டம் புறந்தாங்குடி பகுதியில் தனியார் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் சமயபுரம், புறத்தாக்குடி, மகிழம்பாடி, புதூர் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இந்த பள்ளியில் திருச்சியைச் சேர்ந்த லாரன்ஸ் என்பவர் மேல்நிலைப் பள்ளி வேதியியல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் பள்ளியில் படிக்கும் தலித் சமூகத்தைச் சேர்ந்த மாணவியிடம் பாலியல் வன்மத்துடன் ஈடுபட்டார் என மாணவியின் தாய் லால்குடி மகளிர் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் ஆசிரியர் மீது எஸ்சி எஸ்டி மற்றும் போக்சோ ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்து ஆசிரியரை கைது செய்தனர்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் டிஎன்பிஎல் லீக் போட்டியில் நடப்பு சாம்பியன் கோவை அணியும் திருப்பூர் அணியும் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட் செய்த கோவை அணிக்கு சுஜய் இருபத்தி ஏழு ரன்னும் பாலசுப்ரமணியம் சச்சின் முப்பது ரன் எடுத்தனர். நடராஜன் புவனேஸ்வரன் பந்தில் தலா ஒரு சிக்சர் விளாசிய ஷாருக்கான் இருபத்தி ஒன்பதாவது பந்தில் அரை சதம் கடந்தார். நடராஜன் பந்துவீச்சில் ஷாருக்கான் வெளியேறினார். கோவை அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட்டுக்கு நூற்று அறுபது ரன் எடுத்தது. அதிக் உர் ரஹ்மான் பதினோரு ரன் எடுத்து அவுட் ஆகாமல் இருந்தார்.
சவாலான இலக்குடன் களமிறங்கிய திருப்பூர் அணிக்கு ராதாகிருஷ்ணன், அமித் சாத் மெட்விக், கேப்டன் விஜய்சங்கர், பாலச்சந்தர், அனிருத் அடுத்தடுத்து வெளியேறினர். அடுத்தாடிய துஷார் ரகேஜா அரை சதம் விளாசினார். முகமது அலி முப்பத்தைந்து ரன் எடுத்து ஓரளவு கை கொடுத்தார். கடைசி ஓவரில் வெற்றிக்கு பத்து ரன் தேவைப்பட்டன. முகமது பந்து வீசினார். துஷார் எண்பத்தி ஒரு ரன் எடுத்தார். திருப்பூர் அணி இருபது ஓவரில் எட்டு விக்கெட்டுக்கு நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன் எடுத்து தோல்வியடைந்தது. அஜித் ராம் நான்கு ரன்னுடன் அவுட் ஆகாமல் இருந்தார். கோவை சார்பில் ஷாருக் கான், முகமது தலா இரண்டு விக்கெட் சாய்த்தனர். ஆட்டநாயகன் விருதை ஷாருக் கான் வென்றார். குன்னூர் வெலிங்டன் ஐயப்பன் கோயிலில் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவை ஒட்டி மகா கணபதி ஹோமம், சிறப்பு அபிஷேகம் உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து ஐயப்பன் ரத யாத்திரை, புஷ்ப அபிஷேகம் ஆகியவை நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் விளக்கு ஏந்தி கோயிலை வலம் வந்தனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ரெப்கோ வங்கி பந்தலூர் கிளை சார்பில் தாயகம் திரும்பியவர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ரெப்கோ வங்கி தலைவர் சந்தானம் தலைமை வகித்தார். மேலாளர் விஸ்வநாதன் வரவேற்றார். வங்கியின் மூலம் தாயகம் திரும்பிய மக்களுக்கு செய்யப்பட்டு வரும் பல்வேறு உதவிகள் மற்றும் புதிய திட்டங்கள் குறித்து விளக்கி பேசினார். பின்னர் ஐம்பத்தைந்து ஏழை பெண்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கப்பட்டது. பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் டூவில் அதிக மதிப்பெண் பெற்ற அறுபத்தி நான்கு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கினர். இருபத்தி எட்டு பேருக்கு மருத்துவ உதவி வழங்கப்பட்டது.
தேனி மாவட்டம் கம்பம் அரசு மருத்துவமனையில் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனை கட்டிடப் பணி நடந்து வருகிறது. இன்று வழக்கம் போல் பணி நடந்தது. மதுரை ஊமச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த நம்பிராஜன், முனீஸ்வரன் மற்றும் ரத்னவேல் ஆகியோர் கட்டட எலிவேஷன் பணியில் ஈடுபட்டிருந்தனர். திடீரென அந்த கட்டடம் இடிந்து அவர்கள் மீது விழுந்தது. மூவரும் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி நம்பிராஜனை சடலமாக மீட்டனர். முனீஸ்வரன் மற்றும் ரத்னவேல் படுகாயத்துடன் தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.